கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் நேரத்திலும் கூட மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் நம்ம படிக்கப் போகிறோம். பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். அது மாத்திரமல்ல, அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவானவர் சகல பட்டணங்களும் கிராமங்களும் கடந்து போகிறவராக இருக்கிறார். அப்படியாக கடந்து போயிட்டு அங்குள்ள ஜெப ஆலயங்களில் ராஜ்யத்துக்கு குறித்ததான சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அறிவிக்கிறவராக இருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்துக்கு வரும்படியாக அவங்களுக்கு வார்த்தைகளை சொல்லி, இப்போ அதாவது பலவீனமாக இருக்கிறாங்க, நோயில் இருக்கிறாங்க, வியாதியில் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட எல்லாருக்கும் சுகம் கொடுக்கிறவராக இருக்கிறார். அற்புதங்களை செய்து ஒவ்வொருத்தருக்கும் சுகத்தை கொடுத்து, அது மாத்திரமல்ல அவர்களை சொஸ்தமாக்கி வந்து கொண்டே இருக்கிறார். அப்படிதான் அப்படிப்பட்டதான இந்த சூழ்நிலையிலும் கூட திரளான ஜனங்களை பார்க்கும்போது அங்கே மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் அவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மேய்ப்பன் இல்லாத ஆடுனா எப்படி இருக்கும் அப்படின்னா, அது சிதறடிக்க போகும். அது எங்கே பார்த்த எங் அது எங்கே வேணாலும் போகும். அதுக்குன்னு ஒரு தங்கறதுக்குன்னு ஒரு இடம் இருக்காது. அது மாத்திரமல்ல, கரடி வரும், சிங்கம் வரும், பலதரப்பட்டதான மிருகங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அந்த ஆட்டை அடிச்சுட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு மேய்ப்பன் ஒருத்தர் இருந்தார்னா கரெக்டான இடத்திற்கு அங்கே என்ன பண்ணுவார்னா அந்த பசுமையான இடத்துக்கு கொண்டு போவார். அது மாத்திரமில்லை, தண்ணீர் நிறைந்த இடத்துக்கு கொண்டு போவார். அதுக்கப்புறம் இருள் சூழ நேரத்துக்குள்ளாக என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு கொண்டு வந்து அது பாதுகாப்பான ஒரு இடத்துல வந்து எந்த மிருகமும் அதை தொடாதபடி அவர் என்ன பண்ணார், பாதுகாக்கிறவராக இருக்கிறார். சரியாக அவர் அவர் அதை வளர்ப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தான் வந்து ஆடு மேய்க்கிறவங்க செய்வாங்க. அது அதுபோல் இங்கே என்ன பண்ணுறாங்க, ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, மேய்ப்பன் இல்லாதபடியால், ஒரு சரியாக கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்காதபடி, சுவிசேஷம் அறிவிக்காதபடி, பாவம் செய்து அக்கிரமம் செய்து அநீதி செய்து தேவன் யாரும் அறியாதபடி அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய வார்த்தையில் சொல்லப்போனால் தாந்தோணித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. தான் இஷ்டப்பட்ட காரியங்களை இஷ்டப்பட்ட இடத்துக்கு போகிறது, இப்படிப்பட்டதான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஒரு பயம் இல்லை, கடவுள் பயம் கிடையாது. இப்படிப்பட்டதான நபர்களாக இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லப்படணும். அங்கே சுவிசேஷம் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. எங்கே எங்கே என்னென்னா யாரும் இல்லை.
சுவிசேஷம் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்பு மிகுதி, நிறைய ஆத்துமாக்கள் என்ன பண்ணணும், அறுவடை செய்யணும், பரலோக ராஜ்யத்துக்கு நேரம் அறுவடை செய்யணும். ஆனால் வேலை செய்கிறவங்க சுவிசேஷம் சொல்கிறாங்க இல்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா வருந்துகிறவராக இருக்கிறார். இதற்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள், அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு சொல்றார். ஆனால் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவானவர் இப்படிப்பட்டதான காரியத்தை என்ன பண்ணுறாரு, சொல்லிட்டாரு. ஆனால் இந்த உலகத்தில் அநேகர் இயேசுக்கு ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ஊழியக்காரங்களை தெரிந்து கொள்கிறாங்க. இந்த தெரிந்து கொண்ட இந்த ஊழியக்காரவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சில மன வேதனையான ஒரு சில ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஊழிய வாஞ்சை உள்ளவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு காரியம். நான் சொல்கிறது இப்படி யாருக்கு அப்படின்னா, ஊழிய வாஞ்சை உள்ளவங்க, நான் ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க இல்லைங்களா? எனக்கு கர்த்தருடைய அழைப்பு இருக்குது, ஆனால் என்னால் செய்ய முடியலன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? சில சூழ்நிலை என்னை தடுக்குது அப்படின்னு இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நான் ஒரு சொல்கிற காரியம் பாருங்கள். ஊழியக்காரங்க என்னதான் இருந்தாலும் அவங்க ஊழியக்காரங்க தான், இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் மாமிசம் இருக்குது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எவ்வளோ பெரிய ஊழியக்காரர் இருந்தாலும், அவங்க அப்போஸ்தலர் என்று சொல்லப்படுகிறவராக இருந்தாலும், அது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அவங்க ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள மாமிசம் இருக்குது. என்ன மாமிசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அதாவது சில பேர் அநேகரை உருவாக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையை விட்டு எண்ணிடலாம் உருவாக்குறவங்க. அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா உருவாக்குறதில்லை. எனக்கு தெரிந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊழியக்காரங்க இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் ஒரு ஐம்பது வருஷம் அவங்களுக்கு வந்து ஊழியத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களுக்கு முன்பாக, நான் சொல்கிறது பல வருடங்களுக்கு முன்பாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அநேகரை உருவாக்கினாங்க. அநேகரை உருவாக்குனாங்க. தமிழ்நாட்டில் அநேகரை உருவாக்குனாங்க, கர்நாடகாவில் உருனா உருவாக்குனாங்க. இது மாதிரி உருவாக்கி என்ன பண்ணாங்க, அனுப்புனாங்க. நீங்கள் அங்கெல்லாம் போங்க, போய் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஊழியத்தை செய்யுங்க, அங்கே சபையை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, உருவாக்கி அவங்க அனுப்புனாங்க. அதே போல் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே, பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே என்ன பண்ணாங்க, போனாங்க, கஷ்டப்பட்டாங்க, பாடுகள் பட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, சபைகளை உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சு சபைகள் இருக்கும் நினைக்கிறேன். அந்த ஒரு ஊழியக்காரர் மூலியமாக ஒரு பதினஞ்சு த எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது கூட வச்சுக்கோங்களேன் உருவாக்குனாங்க தமிழ்நாட்டில் பல ஊர்களில். அது மாத்திரம் இல்லை, கர்நாடகாவில் இப்படி தான் உருவாக்குனாங்க. ஆனால் இப்படி போனவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஊழியம் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒருவர் கூட ஒருவரையும் உருவாக்கலை, ஒருவர் கூட ஒருவரையும் உருவாக்கலை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை உருவாக்குறவர்களாக இருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மருமகன், தன்னுடைய தம்பி, தன்னுடைய அண்ணன், தன்னுடைய சித்தப்பா பையன், தன்னுடைய மாமா பையன், இப்படி உருவாக்குறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள என்னன்னா மாமிசம் அவங்களுக்குள்ள செயல்படுகிறதா இருக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அநேகரை பயமுறுத்துகிறவர்களாக இருக்கிறாங்க. என்ன, நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் தனியாக ஊழியம் செய்யக்கூடாது, நீங்கள் தனியாக எங்கேயும் போகக்கூடாது, நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும், நாங்கள் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் துடைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு கார் துடைக்கிற ஊழியம் மட்டும்தான் செய்யணும். இப்போ வந்து சபையில் ஒரு மாப்பு மாப்பு போடுறாருன்னா அந்த மாப்பு போடுறதை மட்டும்தான் அவர் செய்யணும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் என்னென்ன வேலை செய்யணும், நீங்கள் அந்த ஊழியம் மாத்திரம் செய்யணும். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் மிஞ்சி போகக்கூடாது, நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் மிஞ்சி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எங்களுக்கு அடங்கி தான் இருக்கணும், நீங்கள் எங்களுக்கு அடங்கி தான் இருக்கணும்னு சொல்லி பல வருடங்களாக வச்சிருக்கிறாங்க. பல வருடங்கள் பல வருடங்கள் பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அடங்கி தான் இருக்கணும், அடங்கி தான் இருக்கணும், அடங்கி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாளந்துகளை என்ன பண்ணுறாங்க, மட்டுப்படுத்துகிறவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தாளந்துகளை மட்டுப்படுத்துகிறவர்களாக இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பாருங்கள். மத்தேயு இருபத்தி ஐந்தில் ஒரு எஜமானன் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வேலையாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாளந்து கொடுத்துட்டு போகிறார். ஒருத்தனுக்கு ஐந்து தாளந்து, ஒருத்தவங்களுக்கு இரண்டு தாளந்து, ஒருத்தவங்களுக்கு ஒரு தாளந்துன்னு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போ பாருங்கள், மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ ஐந்து தாளந்து உள்ளவங்க என்ன பண்ணார் அப்படின்னா அது பத்து தாளந்தாக மாற்றினார். இர இரண்டு தாளந்து உடையவர் அது நான்கு தாளந்தாக மாற்றினார். ஒரு தாளந்து உடையவர் என்ன பண்ணார்னா அதை புதைத்து வைத்தாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை புதைத்து வைத்தார். அந்த புதைத்து வைக்கப்பட்டவனுக்கு என்ன சொல்றார் பாருங்க, அந்த எஜமான் என்ன சொல்ற பாருங்க, அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயே, அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாயிருந்தது, அப்பொழுது நான் வந்து என்னுடைய வட்டியோடு வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருந்த தாளந்தை எடுத்து பத்து தாளந்து உள்ளவனுக்கு கொடுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல பாருங்க, புரோஜனமற்ற ஊழியக்காரனாகி இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்னு சொல்லப்படுறார். நீ அதை வந்து நீ வட்டிக்கு கொடுத்திருந்தா கூட நான் அந்த பணத்தை நான் என்ன பண்ணுவேன், அந்த காசையும் வாங்கிட்டு வட்டிக்கு எனக்கு பணமும் வரும், அதையும் நான் வாங்கியிருப்பேன், நீ எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இவனை புறம்பான இருளில் போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ கர்த்தர் பாருங்க, சபைகளை அநேகருக்கு தாளந்தை கொடுக்கிறாரு. ஆனால் அந்த தாளந்தை மட்டுப்படுத்துகிறவர்கள் ஊழியக்காரர்கள். அநேக இடங்கள்ல இது வந்து நான் ஒரு சபையில சொல்லலைங்க, பல சபைகளில் நான் சொல்லிட்டு இருக்கேன், பல சபைகளை சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் அதே அவங்க பிள்ளைங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸ்கூல் லைஃப்லேருந்து அவங்கள வளர்க்குறாங்க. ஸ்கூல் லைஃப்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே உட்கார மாட்டான், அவன் ஸ்டேஜில் மட்டும்தான், சின்ன குழந்தைலேருந்து பார்த்தீங்கன்னா அவன் ஸ்டேஜில் மட்டும்தான் உட்காருவான், ஸ்டேஜில் மட்டும்தான் உட்காருவான். பார்த்தீங்கன்னா எல்லாமே அவனுக்கு கற்றுக் கொடுப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாமே அவனுக்கு பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஸ்கூல் கூட ப படிச்சிருக்க முடிச்சிருக்க மாட்டான், டுவெல்த்து கூட படிச்சிருக்க மாட்டான். அங்கே வந்து முன்னாடி பாட்டு பாடுவான், எல்லாமே பண்ணுவான், செய்வான். இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, சொல்கிறது கேளுங்க, இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிப்பான், எல்லா காரியத்தையும் செய்வான், யூத்துங்களுக்கு எடுப்பான், யூத் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவான், பைபிள் கிளாஸ் எடுப்பான், வார்த்தைகளை சொல்லுவான், ஆராதனை நடத்துவான், எல்லாம் பண்ணுவான். அதுக்கப்புறம் காலேஜ் முடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில வருஷத்தில் அவன் என்ன பண்ணுவாங்கன்னா வேலைக்கு போவான், வேலையெல்லாம் செய்வான், எல்லாம் பண்ணுவான். அதுக்கப்புறம் அவனை வந்து பாஸ்டர் ஆக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவனை பாஸ்டர் ஆகி இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே அவன் வந்து பாஸ்டர் ஆகிடுவான். அதுக்கப்புறம் அவனை பாஸ்டர்ன்னு தான் கூப்பிடணும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அந்த ஊழியக்காரர் சொல்லுவாங்க, அவனை பாஸ்டர் தான் கூப்பிடணும், என் மகனாக இருந்தாலும் நானும் அவனை பாஸ்டர் தான் கூப்பிடுவேன், நீங்களும் அவனை பாஸ்டர் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாருங்க, இது நான் இது வந்து நான் அவங்க பாஸ்டருடைய பிள்ளைங்களை பாஸ்டர் ஆக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதே விசுவாசிகள் அங்கே ஊழியத்தில் இருப்பாங்க, ஊழிய தாழ்ந்த உடைகளை இருப்பாங்க, ஆனால் அவங்கள உருவாக்கவே மாட்டாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குதுங்க. அப்போ இந்த ஊழியக்காரவங்களாம் நிஜமாவே வந்து பரலோகம் போவாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. ஏன்னா எல்லாருடைய தாளந்துகளை பயமுறுத்தி அவங்கள மட்டுப்படுத்தி அவங்க நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் விழுந்துருவீங்க, நீங்கள் அவ்வளோதான் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கிட்டத்தட்ட இவங்களால மாறல, அவர் ஆறு லட்சத்துக்கு மேலான உள்ள ஜனங்களை நடத்தினார். ஓகேங்களா? இவங்க வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேரே இவங்களால நடத்த முடியல. அவங்க ஆறு லட்சத்துக்கு மேலாக மோசே நடத்தினார். அவங்க நடத்தி அதில் பன்னிரெண்டு பேரை எடுத்து என்ன பண்ணார்னா போயிட்டு மற்ற அதான் பக்கத்தில் உள்ள நாடு போயிட்டு என்ன பண்ணாங்க, விசாரிச்சுட்டு வாங்க, அந்த அந்த நாட்டை நம்ம என்ன பண்ண நம்ம பிடிக்கணும், அந்த நாட்டை என்ன பண்ண நம்ம பிடிக்கணும். அதில் பன்னெண்டு பேரில் பத்து பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்களாம் பலசாலியாக ராட்சதராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து யோ யோசுவாவும் காலேபு மட்டும் கர்த்தர் என்ன பண்ணுவார், கொடுப்பாரு அப்படின்னு விசுவாச வார்த்தையை சொல்கிறாங்க. இதில் முக்கியமானது என்னன்னா, அவங்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஃபஸ்ட்டு போய் அந்த வேசியோட வீட்டில் தான் தங்குறாங்க. அங்கே ஒரு வேசியோட வீடு இருக்குது, அந்த வேசியோட வீட்டில் தான் தங்குறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, மோசே எப்படி நடத்திருந்தாருன்னா அவங்க தவறு பண்ணாமல் இருந்திருப்பாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அவங்க ட்ரைனிங் இருந்திருக்கு, அந்த அளவுக்கு கர்த்தருடைய கண்களை கிருபை இருந்திருக்கு, தயவு இருந்திருக்கு, அவங்களுக்கு ட்ரைனிங் இருந்திருக்கு. அந்த வேசி வீட்டுக்கு போனால் கூட அவங்க அந்த பாவத்தினுடைய சிந்தனை கூட வராதபடி என்ன பண்ணிருக்காங்க, போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த வேசி இவங்களை பார்த்து பயந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இங்கே வரும்போது எங்களை நினைத்தருளுங்க, எங்களை காப்பாற்றுங்க, எங்களை எங்களை வந்து இந்த யுத்தத்தில் கொன்று போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட என்ன பண்ணுறாங்க, கேட்குறவர்களாக இருக்கிறாங்க ராகாப். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அதே இப்போ உள்ள விசுவாச இப்போ உள்ள ஊழியக்காரங்க என்ன சொல்கிறப்பாங்கன்னா, நீ அங்கே போகாத, இங்கே போகாத, அங்கே போனால் அங்கே யாரையும் உங்கள் வீட்டுக்கு கூப்பிடாத, இங்கே யாரையும் உங்கள் வீட்டுக்கு கூப்பிடாத, அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள வளர்த்துருக்கீங்க? இதே இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் யாரையும் கூப்பிடாத, இந்த சபை விட்டு போகிறவங்கள கூப்பிடாதீங்க, இந்த சபையில் இருந்துட்டு போனவங்கள கூப்பிடாதீங்க, அவங்களாம் விழுந்து போயிடுவாங்க, அவங்க நாசமாக போயிடுவாங்க, அவங்க செத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விசுவாசிட்ட சொல்கிறீங்க. அப்போ ஒரு ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக அந்த சபையில் இருக்கிற விசுவாசிக்கு யார்கிட்ட எப்படி நடக்கணும்னு தெரியாதா? யார் எப்படி பேசினாலும் இல்லை என்கிட்ட கர்த்தர் இருக்கிறாரு, நான் எந்த நாள் நான் விழுந்து போக மாட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா? அவன் விழுந்தே போயிடுவானா? முப்பது வருஷம் இருந்தாலும் அவன் விழுந்து போயிடுவானா? எப்படி நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் நீங்கள் வளர்க்குற வளர்ப்பு எப்படி இருக்குது? மோசே எப்படி வளர்த்தாரு, நீங்கள் எப்படி வளர்த்தீங்க? அதே போல் நான் இப்போ வந்து ஒரு திருச்சி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துக்கு போயிட்டு வந்தோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது கிராமங்கள் போயிட்டு வந்தோம். நாங்கள் இன்னொரு ஒரு ஊழியக்காரன் பைக்கில் போயிட்டு வந்தோம். அதில் அநேக அதாவது கிராமங்களில் சபைகளே கிடையாது. சில ச கிராமங்களில் சபைகள் இருக்குது, மூடப்பட்டிருக்கிறது. அதே போல் சில கிராமத்தில் சுவிசேஷம் சொல்ல விடுறது கிடையாது. அதே போல் சில கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சண்டே கிளாஸ் மட்டும் நடக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய கிராமத்தில் அதாவது இயேசு கிறிஸ்துவை வந்து சொல்லக்கூட விட மாட்டாங்க. எல்லாருமே பட்டணத்துக்கு தான், எல்லாருமே பட்டணம், பட்டணத்தில் தான் அங்கே சபை வைக்கணும், பட்டணத்தில் தான் வளரும், அங்கே தான் வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கணும், முக்கியமாக மணி கிடைக்கும், பணம் கிடைக்கும். கிராமத்துக்கு போனால் பணம் கிடைக்காது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முக்கால்வாசி பட்டணத்துக்கு தான் வராங்க, கிராமத்துக்கு போகிறது கிடையாது. அது மாத்திரமல்ல, சரி அவங்க தான் அங்கே இருக்கிறாங்களே, அங்கே உருவாக்கி கிராமத்துக்காக அனுப்பலாம் இல்லையா, அங்கேயும் அனுப்புறது கிடையாது. அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அப்படியே அவங்க உருவாக்கினா கூட அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. என்னன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பாஸ்டர் நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கிறோம் எங்களுக்குள்ளேயே, அவங்கள வெளியில் அனுப்புறது கிடையாது. இப்படிப்பட்ட பல காரியங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்போ ஊழியம் செய்ய விடாமல் இப்படி இந்த இந்த தாளந்தை புதைச்சி வச்சான் பார்த்தீங்களா, இது போல் அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சபையில் இருக்கிற தாளந்துகளை பெற்றவர்களை புதைத்து வைக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அநேகர் நாம் பயந்துட்டு போக மாட்றாங்க, ஊழியம் கூட செய்ய மாட்றாங்க, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறாங்கங்க. ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஊழியக்காரவங்க பரலோகம் போவாங்களா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கர்த்தர் தான் அது நியாயத்தீர்ப்பு கொடுக்கணும். அதை நான் நியாயத்தீர்ப்பு சொல்ல வரல. ஆனால் இப்படிப்பட்ட ஊழியக்காரங்கள் வந்து விசுவாசிகள் ஏன் அந்த ஊழியம் செய்ய வாஞ்சியாக இருக்கிறவங்க, தாழ்ந்து இருக்கவங்க ஏன் பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியலை. அப்போ இருபத்தஞ்சு வருஷமாக அங்கே இருக்கிறன்றீங்க, இருபது வருஷமாக இருக்கிறன்றீங்க, பத்து வருஷமாக இருக்கிறன்றீங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க? விழுந்து போயிடுன்னு உங்களுக்குள்ள பயமா? அங்கே போனால் விழுந்து போயிடுவோம், இங்கே போனால் விழுந்து போயிடுவோம், பிசாசு விழ வச்சிருவான் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு பயமா?
கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள்கிட்ட இல்லையா? கர்த்தருடைய வார்த்தை உங்கள்கிட்ட இல்லையா? இப்போ பாருங்க, ஏன் ஊழியக்காரங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பயப்படுறீங்க? கடவுள் கர்த்தருக்கு மட்டும் பயப்படுங்க, ஊழியக்காரங்களுக்கு கனம் கொடுங்க, கர்த்தருக்கு மட்டும் பயப்படுங்க. ஊழியக்காரங்களுக்கு பயந்து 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 இருந்தீங்க அப்படின்னா நீங்க நரகத்துக்கு தான் போகணும். கர்த்தருடைய தாளந்தை உங்களால் உபயோகப்படுத்த முடியாது, அவங்க உபயோகப்படுத்த விட மாட்டாங்க. நீங்க இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சபையில தான் இருக்குன்னு பார்த்தேன், வெளியே வந்து பார்க்க தான் தெரியுது எல்லா சபையிலும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட சபையில இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றதை தான் கேட்கணும், நான் நான் சொல்றதை விட்டு நீ என்ன பண்ணக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அப்போ பாருங்க, கர்த்தர் எவ்வளோ வேதனை அடைவார் நீங்க பாருங்க. அவர் வந்து ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணணும். நம்ம குறிக்கோள் ஊழியனா என்ன தெரியுங்களா? ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணணும், அவ்வளோதான். இதில் முக்கியமாக என்னன்னா ஊழியக்காரங்களுக்கு பண ஆசைங்க. பணம் தான் அவங்களுக்கு முக்கியமே, பணம் தான். பணம் வேணும் அவங்களுக்கு. அநேகர் வரணும், காணிக்கை கொடுக்கணும், தசமபாவம் கொடுக்கணும், பெரிய சபையாக இருக்கணும். தமிழ்நாட்டில் என் சபை தான் பெரிய சபைன்னு சொல்லணும். தமிழ்நாட்டில் நாங்கள் தான் அநேகரை உருவாக்கி எங்களுக்குள்ளேயே வச்சிருக்கிறோம், எங்களை சுற்றி இருபது பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட இருபது பேஸ்டருங்க இருக்கிறாங்க அப்படின்னுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? நீங்கள் பகுதி நேர ஊழியம் செய்யுங்க அப்படின்ட்டுருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, பகுதி நேர ஊழியம் செய்யுங்க, உங்களுக்கு முழு நேர அழைப்பு உங்களுக்கு இல்லை அப்படின்ட்டுருவாங்க. நீங்கள் பகுதி நேர ஊழியம் செய்யுங்க அப்படின்ட்டுருவாங்க. அப்படியே அவங்களுக்கு கூட இருந்து அவங்க சம்பளத்துக்கு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கம்மியான காசு தான் கொடுப்பாங்க. எங்களுக்கு பொருளாதாரம் சரியில்லைங்க, கொடுக்க முடியாது, அதனால் நாங்கள் கொடுக்க முடியாதுன்னுவாங்க. விசுவாசிகளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, அசிஸ்டன்ட் பாஸ்டருக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்க பையன் ஃபாரினில் படிப்பார், அவங்க பையன் பெரிய பெரிய உசத்தியான காலேஜில் படிப்பார், எல்லாமே செய்வார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் விசுவாசிகளுடைய பசங்களுக்கோ இல்லை அசிஸ்டன்ட் பாஸ்டர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பிள்ளைகளுக்கோ பார்த்தீங்கன்னா எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செகண்ட் கிரேடு ஒரு காலேஜ் மாதிரி தான், அதாவது first grade second grade third grade இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி college second grade third grade college தான் படிப்பாங்க. ஆனால் இவங்க பசங்க வந்து ஃபஸ்ட் கிரேடில் படிப்பாங்க. கர்த்தர் எங்களை உயர்த்துறா, கர்த்தர் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ஆனால் அவங்களெல்லாம் வந்து கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரருடைய மகள், அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணணும். அந்த பாஸ்டர் போய் அங்கே ஹெட் பாஸ்டர் கேட்குறாரு, அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். அஞ்சு லட்ச ரூபா ஆகுனார், அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். என்னன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க, அந்த ஆப்ரேஷன் பண்ணால் ஒருவேளை பிழைக்கலாம், ஒருவேளை இறந்து போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கொடுக்க மாட்டார். இதே அவங்க பையனுக்கு அப்படி இருந்தா அவங்க வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் இருப்பாங்களா? பொண்ணு இருந்தாலும் பரவாயில்ல, போனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்கல்ல. பொண்ணு போனாலும் பரவாயில்லன்னு சொல்ல மாட்டாங்க, பட் ஆனால் காசு போனாலும் பரவாயில்ல, காசு போனாலும் பரவாயில்ல, அந்த ஆப்ரேஷன் நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு பண்ணுவாங்களா இல்லையா? ஆனால் அதே அசிஸ்டன்ட் பாஸ்டருக்கு கொடுக்கவே இல்லை.
எவ்வளோ தெரியுங்களா கொடுத்தாங்க? என்னுடைய டைரக்ட் நாலேஜில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா மருந்துக்கு மட்டும் கொடுத்தாங்க. அந்த பாப்பா இறந்து போச்சு. ஓகேங்களா? வந்து அடக்கம் மட்டும் பண்ணிட்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஊழியக்காரவங்க எல்லா சபை பிரிவிலையும் இருக்கிறாங்க. நான் சொல்றது ஒரு சபையை சொல்லலை, எல்லா சபையும் பிரிவிலையும் பார்த்து தான் நான் சொல்கிறேன். ஒரு சபையை பார்த்து நான் சொல்லவே கிடையாது. புரியுதுங்களா? இதுதான் இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அது விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டும். அதை ஊழிய வாஞ்ச உலகம் அறிந்து கொள்ளணும். நீங்கள் தான் வெளியே வரணும், நீங்கள் தான் வெளியே வந்து ஊழியம் செய்யணும். தைரியத்தோட கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறான்னு செய்யணும். அவர் அடிச்சிருவாரு, கர்த்தர் கொன்றுவார் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் தாளந்தை நீங்கள் புதைத்து வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒன்றுமே பண்ண முடியாது. இருளில் என்ன பண்ணுவாங்க? உங்களை போற்றுவாங்க. அதுதான் அந்த அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஐந்து அதிகாரத்தில் என்ன பண்ணுறது சொல்லப்பட்டிருக்கிற இருளில் என்ன பண்ணுவாங்க? அங்கே வந்து போற்றுவாங்க. அங்கே வந்து பா என்ன பாரு பாருங்க, அங்கே அழுகையும் பற்கடிப்பு உண்டாயிருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்துக்கு நீங்கள் போகணுமா, இல்லை நீங்கள் நல்லா ஊழியம் செய்யணுமா? ஊழியக்காரங்களுடைய வார்த்தை எது எது கேட்கணுமோ அதை தாங்க கேட்கணும். எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, ஏகப்பட்ட காரியங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஊழியக்காரங்களாம் எப்படி என்ன ஏது அப்படின்னு நிறைய காரியங்கள், எத்தனை குடும்பங்கள் வந்து ஊழியக்காரங்களுடைய நால பிரிந்து போயிருக்காங்க, சபை விட்டு போயிருக்காங்க தெரியுங்களா? எத்தனை குடும்பங்களை கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியுங்க. ஊழியக்காரங்களால கஷ்டப்படுற குடும்பம் எனக்கு தெரியும். புரியுதுங்களா? வீட்டுக்கே வராத ஊழியக்காரங்களும் இருக்கிறாங்க. வீட்டுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வீட்டுக்கே வர்றது கிடையாது, விசாரிக்கிறது கிடையாது, அவங்க எப்படி இருக்காங்க ஏதா இருக்கிறாங்க ஒண்ணுமே பண்றது கிடையாது. இப்படிலாம் ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. நான் பொய் சொல்ல, நான் இந்த இடத்துல இருந்து வேதத்தை வச்சுட்டு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னால் ப்ரூஃப்லாம் பண்ண முடியும். புரியுதுங்களா? அதனால எந்த ஒரு விசுவாசியா இருந்தாலும் தாளந்து இருக்கா, கர்த்தருடைய அழைப்பு இருக்கா, கர்த்தருடைய அழைப்பு இருந்தால் நிச்சயமா செய்யுங்க. உங்க தாளந்து புதைத்து போடாதீங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து நரகத்துக்கு தான் போக வேண்டி வரும். ஏன்னா ஏசப்பா வந்து அந்த அளவுக்கு அந்த இடத்துல எவ்வளோ ஒரு க ஒரு ஒரு கஷ்டத்தோடு சொல்கிறார் பாருங்க. அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்ப சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியா அவர்கள் மேல் மனதுருகி அப்படின்னு சொல்றாரு. மனதுருகி தான் ஊழியக்காரங்களை உருவாக்குறாரு. ஆனால் அவங்க மனது அவங்களுக்குள்ள அந்த மனதுருக்கத்தின் எண்ணமே அவங்களுக்குள்ள இல்லை. அநேகரை உருவாக்குன்ற எண்ணமே இல்லை. கேட்டால் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நாங்கள் உருவாக்க தான் செய்கிறோம், அவங்க இருக்க மாட்றாங்க அப்படின்றாங்க. ஒரு ஊழியக்கார்ட்ட கேட்டால் அவங்க பசங்க ஒரு டுவெல்த்து முடிச்சோன்னா பையனை என்ன பண்ண போறீங்கன்னா, நான் ஊழியத்துக்கு படிக்க வைக்க போகிறேன் அப்படின்றாரு. ஆனால் அங்கே அதே சபையில் ஊழியம் செய்கிற மூப்பர்கள் இருக்கிறாங்க, ஊழியம் செய்கிற வாலிபர்கள் இருக்கிறாங்க, ஊழியம் செய்கிற வாஞ்சியோடு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து ஒன்றுத்துலையுமே பயன்படுத்த பத்தே நிமிஷம் தான் சபையில் பத்து நிமிஷம் தான் கொடுப்பாங்க அவங்களுக்கு. பத்து நிமிஷம் மெசேஜ் கொடுப்பாங்க, அவ்வளோதான். கடைசி வரைக்கும் நீங்கள் அறுபது வயசு ஆனாலும் பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா இங்கே வளர்ந்துடக்கூடாது பார்த்தீங்களா? நீங்கள் வளர்ந்து தனியாக போயிட்டீங்கன்னா நீங்கள் தனியாக போயிடுவீங்க. அங்கே அப்புறம் இங்கேருந்து காசுலாம் போயிடும், பணம் பிரிஞ்சிரும், தசம பாகம் பிரிஞ்சிரும், காணிக்கை பிரிஞ்சிரும், எல்லாம் பிரிஞ்சிரும். இதுதாங்க இப்பத்தி உள்ள ஊழியக்காரவங்க.
அதாவது நிஜமாவே கர்த்தர்கிட்ட ஜெபிக்கிறவங்க, ஊழிய வாஞ்சை உள்ளவங்க, ஊழியக்காரருடைய கிரியைகளை பார்த்து நிச்சயமாகவே அவங்க பிரிஞ்சு போவாங்க, ஊழியம் செய்வாங்க. பிரிஞ்சு போவாங்கன்னா ஊழியம் செய்வாங்க. ஆனால் அந்த பயந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த மத்தேயு இருபத்தஞ்சில் அந்த அவர் வந்து கடினமான ஊ ஊழியக்காரன்னு சொல்லிட்டு அந்த பய பயம் பயந்திருந்து அந்த தாளந்தை புதைச்சி வச்சான் பார்த்தீங்களா? அது போல தான் இருப்பாங்க. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்ற நீங்களே உணர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் தான் உங்களை பலப்படுத்தணும். ஆமேன். ஹல்லேலூயா. Glory to Jesus.